சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளி வாயிலாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், பாலஸ்தீனர்களுக்கு யூத முத்திரை பழிக்கு பலியாக இஸ்ரேல் சம்பவம், இஸ்ரேலின் வெறிச்செயல் கடுமையாக கண்டிக்கும் ஹமாஸ் அமைப்பு, நூற்றாண்டின் புதிய ஒப்பந்தத்திற்கு அழுத்தம் கொடுக்கும் எவரும் மாயை பாலஸ்தீன ஜனாதிபதி சுட்டிக்காட்டு, காசாவில் கட்டாய இடப்பெயர்வு முற்றிலும் கொடூரமானது கண்டிக்கும் எர்டோகன், நீடிக்கப்படும் முதலாம் கட்ட போர் நிறுத்தம் இரண்டாம் கட்டம் குறித்து எழுந்த சந்தேகம், லெபனானில் ட்ரோன் தாக்குதல் இரண்டு பேரை கொன்ற இஸ்ரேல், சிரியாவின் அலப்போ விமான நிலையத்தில் பாரிய குண்டுவெடிப்பு, உதவிக்கு ஈடாக உக்ரைனின் அரிய பூமி கனிமங்களில் ஐம்பது சதவிகித பங்குகளை கோரும் Trump, ஐநூறு அணுகுண்டுகளை விட சக்தி வாய்ந்த அழிவு அபாயத்தில் இந்தியா போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நேற்றைய தினம் ஹமாஸால் விடுவிக்கப்பட்ட மூன்று இஸ்ரேலிய பிணை கைதிகளுக்கு ஈடாக முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது பாலஸ்தீன கைதிகள் இஸ்ரேலால் விடுவிக்கப்பட்டனர். இவர்களில் முப்பத்தி மூன்று பேர் ஆயுள் தண்டனை கைதிகள். அனைவரும் இஸ்ரேல் சிறைகளில் இருந்து ஒரு வேனில் காசாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அதற்கு முன்னதாக குறித்த முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது பேருக்கும் ஒரே மாதிரியான டி ஷர்ட்டை இஸ்ரேல் அணிவித்தது. அதில் ஸ்டார் ஆஃப் டேவிட் எனப்படுகின்ற யூதர்களின் ஆறு முனை கொண்ட நட்சத்திர முத்திரை பதிக்கப்பட்டிருந்தது. கூடவே நாங்கள் மறக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம் என்றும் எழுதப்பட்டிருந்தது. அதாவது ஹமாஸ் பிடித்துச் சென்ற பிணை கைதிகளை மீட்பதற்காக மட்டுமே உங்களை விடுவிக்கின்றோம், இஸ்ரேலுக்கு எதிராக நீங்கள் செய்த செயல்களை மறக்கவும் இல்லை மன்னிக்கவும் இல்லை என்றும் இஸ்ரேல் கூறுவது போல இது அமைந்திருக்கிறது. இஸ்ரேல் பிணை கைதிகளை பாலஸ்தீன மக்கள் கூட்டத்திற்கு நடுவே மேடையில் காட்டிய பின்னரே ஹமாஸ் அமைப்பு விடுதலை செய்கிறது. இதற்கு பழிக்கு பழியாகவே இந்த டி ஷர்ட் நடவடிக்கையை இஸ்ரேல் கையில் எடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதையடுத்து ஹமாஸ் அமைப்பு வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில், பாலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்பட்ட போது அவர்களின் உடைகளில் இனவெறி வாசகங்களை வைத்ததற்காக இஸ்ரேலிய ஆட்சியை ஹமாஸ் அமைப்பு கண்டித்திருக்கிறது. மேலும் இது சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் அப்பட்டமான மீறல் என்றும் விவரித்திருக்கிறது. போர் நிறுத்தம் மற்றும் மனிதாபிமான நெறிமுறைகளை செயல்படுத்துவதற்கு இஸ்ரேலிய எதிரியே பொறுப்பு என்றும் ஹமாஸ் அமைப்பு கூறியிருப்பதோடு தாமதமின்றி இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராக இருப்பதாகவும் கூறியிருக்கிறது. மேலும் எங்கள் மீது தாக்குதல் தொடுத்து போரில் எங்களை வீழ்த்தி இஸ்ரேலால் தன்னுடைய பணைய கைதிகளை மீட்க முடியவில்லை. எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி எங்களின் நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு மட்டுமே அதன் கைதிகளை இஸ்ரேலால் மீட்க முடிந்தது. இதற்கு இந்த உலகமே சாட்சி என்றும் ஹமாஸ் அமைப்பினர் தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை அனைத்து பாலஸ்தீன கைதிகளும் விடுவிக்கப்படுகின்ற வரை உண்மையான வெற்றியை அடைய முடியாது என்றும் ஹமாஸ் அமைப்பு கூறியிருக்கிறது. மேலும் எங்கள் மக்களின் ஒற்றுமையும் மீள்தன்மையும் முந்தைய அனைத்து ஆக்கிரமிப்பு திட்டங்களையும் தோற்கடித்ததைப் போலவே எந்த ஒரு இடப்பெயர்ச்சி திட்டத்தையும் முறியடிக்க போதுமானது என்றும் ஹமாஸ் அமைப்பு சுட்டிக்காட்டியிருக்கிறது. நாங்கள் இடம்பெயர்வதாக இருந்தால் அது ஜெருசலேமிற்கு மட்டுமாகவே இருக்கும். உலகின் எந்த சக்தியாலும் எங்களையும் எங்கள் மக்களையும் காசாவிலிருந்து வெளியேற்ற முடியாது. அது டொனால்ட் ட்ரம்பாக இருந்தாலும் சரி, அவரின் ஆதிக்கத்தை ஆதரிக்கின்ற யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கான எங்கள் தெளிவான பதில் இதுதான். எங்கள் வெற்றியை இன்று முழு உலகமுமே பார்த்து கொண்டிருக்கிறது என்றும் ஹமாஸ் அமைப்பு அந்த அறிக்கையில் மேலும் தெரிவித்திருக்கிறது.
இதற்கிடையே பாலஸ்தீன அதிகார சபை தலைவர் மஹ்மூத் அப்பாஸ் பாலஸ்தீனர்களை அவர்களின் தாயகத்திலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றுகின்ற எந்த ஒரு முயற்சியையும் உறுதியாக எதிர்ப்பதாக தெரிவித்திருக்கிறார். மேலும் நூற்றாண்டின் புதிய ஒப்பந்தம் நிறைவேறாது என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பாலஸ்தீன மக்களை இடம்பெயரச் செய்வதற்கான எந்த ஒரு அழைப்பையும் நாங்கள் ஏற்க மாட்டோம் என்றும் அத்தகைய ஒப்பந்தத்தை அமுல்படுத்த முடியும் என்று நம்புபவர்கள் வெறும் மாயைகள் என்றும் அவர் கூறியிருக்கிறார். மேலும் இஸ்ரேலுக்கும் அரபு நாடுகளுக்கும் இடையில் முறையான கூட்டணிகளை உருவாக்க முயற்சிக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் கொள்கையையும் மிகப்பெரிய மாயை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த திட்டத்தை அவர் தன்னுடைய முதல் பதவிக்காலத்தில் ஓரளவு வெற்றியுடன் பின்பற்றினார். சவுதி அரேபியாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான உறவுகளை இயல்பாக்குவதற்கு trump இப்போது வாதிடுகிறார். இது பாலஸ்தீன அரசு இல்லாமல் நடக்காது என்று சவுதி அரேபியா திட்டவட்டமாக கூறியிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சர்வதேச ஸ்திரத்தன்மை மற்றும் பாதுகாப்பை அடைவதற்கு இரு மாநில தீர்வை செயல்படுத்துவதில் அனைத்து தரப்பினரின் பங்கேற்பும் தேவை என்றும் அப்பாஸ் வலியுறுத்தி இருக்கிறார். பாதுகாப்பு கவுன்சிலில் பல முறை தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ஐக்கிய நாடுகள் சபையில் முழு உறுப்பினர் பதவியை பெறுவதற்கான பாலஸ்தீனத்தின் முயற்சிகளை தடுத்ததற்காக அமெரிக்காவையும் அவர் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். இதேவேளை காசாவில் பாலஸ்தீனர்கள் கட்டாயமாக இடம்பெயர்ந்ததை துருக்கிய ஜனாதிபதி ரெசப் தைப் எர்டோகன் கண்டித்திருக்கிறார். அதை முழுமையான மிருகத்தனம் என்றும் இதுபோன்ற நடவடிக்கைகள் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். மலேசியா, இந்தோனேசியா மற்றும் பாகிஸ்தானுக்கு விஜயம் செய்துவிட்டு விமானத்தில் சென்றபோது செய்தியாளர்களிடம் பேசிய எர்டோகன் காசாவில் நடந்து வருகின்ற நெருக்கடி குறித்து தன்னுடைய கவலைகளை வெளிப்படுத்தி இருக்கிறார். மத்திய கிழக்கு நாடுகளுக்கான அணுகுமுறையில் அமெரிக்கா கடுமையான தவறான கணக்கீட்டை மேற்கொண்டு வருவதாக எர்டோகன் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் பிராந்தியத்தின் சிக்கலான வரலாறு மற்றும் மதிப்புகளை புறக்கணிப்பது தற்போதைய மோதலை மேலும் ஆழப்படுத்தும் என்றும் அவர் எச்சரித்திருக்கிறார். வரலாற்று சூழலை புறக்கணிக்கும் அமெரிக்காவின் நிலைப்பாடு பிராந்தியத்திற்கு சாதகமான முடிவுகளை தராது என்றும் அவர் எச்சரித்திருக்கிறார். மத்திய கிழக்கில் மோதலை விட அமைதிக்கு முன்னுரிமை அளிப்பதன் மூலம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு trump தன்னுடைய தேர்தலுக்கு முந்தைய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும் துருக்கிய ஜனாதிபதி அழைப்பு விடுத்திருக்கிறார். பிராந்தியத்தில் இதுபோன்ற ஒரு உணர்திறன் வாய்ந்த மற்றும் நீண்டகால பிரச்சினைக்கு நான் அதை செய்தேன், நான் இதை செய்தேன், அதனால் அது முடிந்தது என்ற அணுகுமுறை பொருத்தமானது அல்ல என்றும் எர்டோகன் வலியுறுத்தியிருக்கிறார். காசா நிலைமையின் மனிதாபிமான மற்றும் சட்ட அம்சங்களை பற்றி எர்டோகன் உரையாற்றியிருக்கிறார். சர்வதேச சட்டத்தை நிலைநிறுத்தும் மற்றும் மனித உரிமைகளை மதிக்கும் ஒரு தீர்வின் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். நியாயமான மற்றும் நீடித்த அமைதியை உறுதி செய்வதற்காக எடுக்கப்படுகின்ற எந்த ஒரு நடவடிக்கையும் பாலஸ்தீன மக்களின் விருப்பத்துடன் ஒத்துப்போக வேண்டும் என்றும் அவர் மேலும் கூறியிருக்கிறார். எந்த ஒரு தீர்மானமும் பாலஸ்தீன மக்களின் விருப்பத்தை பிரதிபலிக்க வேண்டும் என்றும் நியாயம், நீதி மற்றும் சர்வதேச சட்டத்தில் வேரூன்றி இருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இவற்றுக்கிடையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளை எவ்வாறு நடத்தப் போகிறார்கள் என்பது குறித்து விவாதிக்க இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை இன்று ஞாயிற்றுக்கிழமை கூடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவை பெரும்பாலும் முடங்கியிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய ஊடகங்களில் வருகின்ற தகவல்கள் முடிந்தவரை அதிகமான கைதிகளை விடுவிப்பதற்காக ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தை நீட்டிக்கவே பிரதமர் நெதன்யாகு விரும்புவதாக கூறுகின்றன. எனவே உடனடியாக இரண்டாம் கட்டத்திற்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை என்று இஸ்ரேல் கருதுவதாக தெரிய வருகிறது. அமெரிக்க ஜனாதிபதி Trump அமெரிக்கா காசாவை சொந்தமாக்கிக் கொள்ளவும் அங்கு வசிக்கும் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான பாலஸ்தீனர்களை வெளியேற்றவும் தன்னுடைய திட்டங்களை அறிவித்ததை அடுத்தே இஸ்ரேல் இந்த முடிவை எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. இப்போது அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ இஸ்ரேலுக்கு தன்னுடைய முதல் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். அவர் இன்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்திப்பார். காசாவிற்கான ட்ரம்பின் தொலைநோக்கு பார்வையை ஆதரிப்பதாகவும் அதை நிறைவேற்ற இஸ்ரேலியர்களுடன் இணைந்து பணியாற்ற விரும்புவதாகவும் மார்க்கோ ரூபியோ கூறியிருக்கிறார். எனவே முதல் கட்டத்தை நீட்டிப்பது பற்றிய பேச்சுக்கள் நடந்து கொண்டிருக்கையில் ஒருவேளை இந்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டம் குறித்த பேச்சுவார்த்தைகள் நடைபெறாமலே போய்விடுமோ என்ற நிலை காணப்படுகிறது. இது குறித்து தெளிவாக தெரியவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஏனெனில் இஸ்ரேலுக்குள் இருக்கும் வலதுசாரிகள் நெதன்யாகுவின் தீவிர வலதுசாரி கூட்டணி கூட்டாளிகளைப் போலவே போரை மீண்டும் தொடங்க வேண்டும் என்றே விரும்புகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் சனிக்கிழமை இரவு தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹிஸ்புல்லாவின் அல் மனார் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. தெற்கு லெபனானில் ஒரு வாகனத்தை இஸ்ரேலிய ஆட்சி குறிவைத்து ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டதாக அல் மனார் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இக்லிம் அல் துபாவில் உள்ள ஜார்ஜோவா சாலையில் சனிக்கிழமை இரவு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த குண்டுவெடிப்பில் குறைந்தது இரண்டு பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக உள்ளூர் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை சிரியாவின் அலப்போ சர்வதேச விமான நிலையம் அருகே ஒரு பெரிய வெடிப்பு சம்பவம் நடந்திருப்பதாக ஊடக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நகரின் கிழக்கே இருக்கின்ற அலப்போ சர்வதேச விமான நிலையத்திற்கு அருகில் இருக்கின்ற நெய்ராப் முகாமில் ஒரு பெரிய வெடிப்பு சத்தம் கேட்டதாக அல்மயாதீன் முக்கிய செய்திகளில் தெரிவித்திருக்கிறது. வெடிப்புக்கான காரணம் இன்னும் தெரியவரவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை முன்னதாக தெற்கு சிரியாவில் இருக்கின்ற ஒரு ராணுவ விமான நிலையத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. குண்டுவெடிப்புகளுக்கான காரணம் இன்னும் தெரியவரவில்லை. மேலும் உயிரிழப்புகள் அல்லது பொருள் சேதம் ஏற்பட்டதாக உடனடி தகவல்கள் எதுவும் இல்லை என்றும் கூறப்படுகிறது. மறுபுறம் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் நிர்வாகம் வாஷிங்டனின் ராணுவ மற்றும் நிதியுதவிக்கு இழப்பீடாக உக்ரைன் தன்னுடைய அரிய பூமி கனிமங்களில் ஐம்பது சதவிகித பங்குகளை அமெரிக்காவிற்கு வழங்க வேண்டும் என்று முன்மொழிந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் உக்ரைன் வாஷிங்டனுக்கு நிதி திருப்பிச் செலுத்துவதற்கு பதிலாக அதிக கனிம இருப்புகளின் பகுதி உரிமையை வழங்கும் என்று சனிக்கிழமை என்பிசி news செய்தி வெளியிட்டிருக்கிறது. புதன்கிழமை உக்ரைனில் நடந்த சந்திப்பின் போது கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட் ஜனாதிபதி வலாடிமிர் ஜெலன்ஸ்கியிடம் இந்த திட்டத்தை முன்வைத்ததாக அதிகாரிகள் தெரிவித்தார்கள். அதிகாரிகளின் கூற்றுப்படி ரஷ்யாவுடனான ராஜதந்திர தீர்மானத்தின் அடிப்படையில் கிழக்கு ஐரோப்பிய நாட்டில் இருக்கின்ற இந்த கனிம தளங்களை பாதுகாக்க அமெரிக்க துருப்புக்களை அனுப்புவதும் திட்டத்தில் அடங்கும் என்றும் கூறப்படுகிறது. இதேவேளை Trump நிர்வாகத்தின் பரிந்துரை அங்கு அமெரிக்க துருப்புக்களை அனுப்புவதற்கான திறந்த தன்மையை குறிக்கிறது என்றும் ஒரு அதிகாரி கூறியிருக்கிறார். அமெரிக்க ஊடகத்தின்படி ஜெலன்ஸ்கி ஆவணத்தில் கையெழுத்திட மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. அதை படித்து இந்த விஷயத்தில் தன்னுடைய அதிகாரிகளுடன் கலந்தாலோசிக்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். இந்த திட்டம் அல்லது ஊடக ஊகங்கள் குறித்து அமெரிக்காவும் உக்ரைனும் அதிகாரப்பூர்வமான எந்த கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை. இருப்பினும் வெள்ளிக்கிழமை மியூனிக் பாதுகாப்பு மாநாட்டில் உரையாற்றிய ஜெலன்ஸ்கி அமெரிக்க கருவூல செயலாளரால் கீவில் தனக்கு வழங்கப்பட்ட வரைவு குறித்து தன்னுடைய சட்ட ஆலோசகர்கள் பரிசீலிப்பார்கள் என்று கூறினார். சமீபத்தில் பாக்ஸ் நியூஸுக்கு அளித்த பேட்டியில் உக்ரைனின் ஐநூறு பில்லியன் டாலர் மதிப்புள்ள அரிய கனிமங்களை அமெரிக்கா பெற வேண்டும் என்று தான் விரும்புவதாக Trump கூறியிருப்பதோடு உக்ரைன் அடிப்படையில் அவ்வாறு செய்வதற்கு ஒப்புக்கொண்டதாகவும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு why are four என்ற சிறுகோள் பூமியுடன் மோதுவதற்கான வாய்ப்பு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த சிறுகோள் பூமியை தாக்கும் வாய்ப்பு சுமார் ஒரு சதவிகிதம் என்று விஞ்ஞானிகள் முன்பு மதிப்பிட்டிருந்தார்கள். இருப்பினும் இந்த ஆபத்து இப்போது இரண்டு புள்ளி மூன்று சதவீதமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஆபத்துக்கான நிகழ்தகவில் தொடர்ந்து அதிகரிப்பு ஏற்பட்டு வருவது விஞ்ஞானிகளை அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. மிகவும் கவலைக்குரிய அம்சம் என்னவென்றால் அதன் வேகம் மற்றும் உண்மையான அளவு குறித்து எந்த தகவல்களும் வெளியாகவில்லை. அதன் அளவு இருநூறு மீட்டர் வரை இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் மதிப்பிடுகிறார்கள். இருப்பினும் இந்த மோதல் தவிர்க்க முடியாததாகிவிட்டால் மக்களை காப்பாற்ற முன்கூட்டியே முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு why are four என்ற சிறுகோளின் சாத்தியமான தாக்க பகுதிகளை நாசா விஞ்ஞானிகள் அடையாளம் காண தொடங்கியிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு why are four என்ற சிறுகோள் பூமியுடன் மோதினால் அது முழு நகரத்தையும் அழிக்கக்கூடும் என்று நாசா விஞ்ஞானிகள் மதிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே சிறுகோளின் வீழ்ச்சிக்கு நாசா தயாரித்த சாத்தியமான பாதையில் இந்தியா உட்பட பல அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட நாடுகள் அடங்கும் என்று கூறப்படுகிறது. இந்த சிறுகோள் பூமியில் விழுந்தால் அது ஐநூறு அணுகுண்டுகளை விட சக்தி வாய்ந்த ஆற்றலை உருவாக்க முடியும் என்றும் விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தின் வாயிலாக பதிவிட்டு சொல்லுங்க. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.